அன்பார்ந்த உள்ளங்களுக்கு உங்கள் மாலை வணக்கம்ங்க. உங்கள் APN ரியல் எஸ்டேட்டுங்க. கரெக்டாக இந்த பூமி வந்து முப்பது சென்ட் வந்துங்க பதினேழு அடி தடத்தில் லொக்கேட் ஆகிருக்குதுங்க. ரோட்லேருந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தால் போதும். இதானுங்க ரோடு இந்த பூமிக்கு. பூமி பார்த்திங்கன்னா ஒரே ஸ்கொயராக வரும். ஃபுல்லாக ஃபினிஷிங் போட்டு வச்சுக்கிறவங்களுடைய ஸ்கொயர் செம்மண்ணுங்க. சூப்பரான செம்மண். இந்த பூமி வந்து எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா குண்டடத்துக்கு பக்கத்தில் லொக்கேட் ஆகிக்குதுங்க. முப்பது சென்ட் ப்ரைஸ் என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பன்னெண்டு லட்ச ரூபா தான் சொல்கிறேன் அப்படிங்க. ரொம்ப குறைவு. இந்த விலைக்கு எங்கேயுமே கிடையாது பன்னெண்டு லட்சத்துக்கு. இந்த பூமி ஸ்கொயரான பூமி. ரோடு வீஸ் ஒரு இரநூறு அடி வருங்க. பார்த்தீங்கன்னா இதுதான் ரோடு. இந்த ரோடு வீஸ் வந்து இரநூறு அடி வரும். ரோட்லேருந்து வந்து ஒரு ஐம்பது அடி உள்ளே வந்தால் போதுங்க. இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குங்க. சூப்பரான செம்மண். பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாமே தோப்பு தான் பண்ணிக்கிற அப்படி வரும். சில பேர் வந்து ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுற கேட்டு இருந்திருப்பீங்க. எங்கேயுமே பக்கத்தில் பிஏ வாய்க்கால் போகுதுங்க. ஃபுல்லாக பக்கத்தில் பார்த்தீங்கன்னா பூரா தென்னை மரமுங்க. இருபது ஏக்கரை கோயம்புத்தூர்காரன் வந்து ஒரே பிளாட்டாக போட்டு வச்சுக்கிறேன் அப்படிங்க. சூப்பரான தென்னை மரமுங்க. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. பக்கத்தில் பிஏ வாய்க்கால் போகுது. அதுக்கு பக்கத்தில் தான் இந்த பூமி அமைஞ்சிருக்குது. பக்கத்தில் வில்லேஜுக்கும் ரொம்ப பக்கமுங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா சப் மோட்ரு ஓட்டு ஓடிட்டு இருக்குதுங்க. பாருங்க, அதுவும் சப் மோட்ரு தெரியுறது. அதில் இருபத்தி தீரா தண்ணிங்க. ரெண்டு இன்ச்சு தண்ணிக்கு மேலே வருங்க முந்நூறு அடியிலேயே. யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க நண்பர்களே. குண்டட பக்கத்தில் பன்னெண்டு ரூபா பன்னெண்டு லட்சம் பட்ஜெட்டில் எங்கேயுமே கிடையாது. யாரும் கொடுக்க முடியாதுங்க பன்னெண்டு லட்சத்துக்கு. பார்ட்டிகிட்ட கிரயத்தில் இருக்குது பூமி. டாக்குமெண்ட்டு பார்த்தீங்கன்னா க்ளீனாக இருக்குது. பார்ட்டிகிட்ட தான் இருக்குது. நே நேரடியாக குறைச்சி பேசலாமுங்க. சொல்கிறது அந்த வேலைங்க, குறைச்சி பேசலாம். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டதுங்க. அது செம்மண் பூமிங்க. வாஸ்துப்படி பூமி இழுத்துருக்குது. சூப்பரான ப்ராப்பர்ட்டிங்க. யாருமே மிஸ் பண்ணிடாத நண்பர்களே. இந்த பூமி பிடிச்சா நம்ம நம்பர் நோட் பண்ணிக்க. தொண்ணூற்றொம்பது எழுபத்தாறு முப்பது முப்பத்தி நாலு நாற்பது. நன்றி, வணக்கம் நண்பர்களே.